Hi friends, welcome to our channel. இந்த வருஷம் வந்து இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி. டிசம்பர் தேர்ட்டி ஒன்னே வந்து ஓப்பன் பண்ணலான்னு நினச்சேன், கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. என்னோடய பையனோட சேவிங்ஸ் தான் இது. ஒன் இயர் சேவிங்ஸ் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபுல்லாகலை, பட் ஆனால் வெயிட்டாக தான் இருக்குது. எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. போன வருஷம் வந்து ஓப்பன் பண்ணியிருந்தேன். நைன் நைன் ஹண்ட்ரட் வந்திருந்தது தம்பியோட சேவிங்ஸில். இந்த வருஷம் எவ்வளோ இருக்குன்னு தெரியலை, பார்க்கலாம். இது வந்து நான் ஃபுல்லாக வந்து ஒன் ஒன் இயர் ஃபுல்லாலாம் டெய்லிலாம் போடலை. எப்பப்பெல்லாம் வந்து அமௌண்ட்டு கிடைக்குதோ அதெல்லாம் தான் வந்து கொடுத்து போட வச்சோம். அப்படி தான் போட்டது தான். எவ்வளோ சேர்ந்துருக்குன்னு தெரியலை, பார்க்கலாம். இப்போ ரெண்டு வருஷமாக வந்து தம்பிக்கு வந்து இந்த மாதிரி உண்டியலில் வந்து போட்டுட்ருக்கோம். அவருக்கும் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. இப்போ வந்து கொஞ்சம் விவரம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு அவருக்கு. அதனால் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாகவே எடுத்து போடுறாரு. அது அவர் தான் ஓப்பன் பண்ணுவேன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு எங்கள் கூட சேர்ந்து அவரும் வந்து எண்ணிட்டு இருந்தார் அமௌண்ட்டெல்லாம். இதில் நோட்டை விட வந்து காயின்ஸ் தான் வந்து அதிகமாக இருக்கும். எப்போல்லாம் வந்து காயின் கிடைக்குதோ அதை வந்து தம்பி கையில் கொடுத்து போட சொல்லுவோம். நோட்டு வந்து யாராவது கெஸ்ட்டு யாராவது வந்தால், அப்புறம் எங்கள் மீதி ஏதாவது இருந்தால் அப்போ தான் வந்து போட சொல்கிறது. நோட்லாம் ரொம்பலாம் போடல, ஃபுல்லாகவே வந்து காயினாக தான் வந்து கொடுத்து போட சொல்லியிருக்கோம். அவருக்கும் வந்து நோட்டு வந்து போட தெரியாது, காயின்னா வந்து ஈஸியாக போட்டுருவார். ஸோ காயினாக தான் எப்பயுமே கொடுத்து போட சொல்லிகிட்ருக்கோம். எவ்வளோ இருக்குன்னு தெரியல. ஃபைவ் ருபீஸ், டென் ருபீஸ், அதுக்கப்புறம் டூ ருபீஸ், ஒன் ருபீஸ்லாம் வந்து தனித்தனியாக வந்து எடுத்து வச்சிட்டு இருந்தோம். எல்லாமே வந்து டெ கொஞ்சம் டென் டென்னாக வந்து எடுத்து வச்சாச்சு. அதே மாதிரி லாஸ்ட் இயர் வந்து சேவிங்ஸ் வந்து டார்கெட் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். அதெல்லாமே வந்து எல்லாமே ஓரளவுக்கு வந்து ஃபினிஷ் பண்ணிட்டேன். ஸோ இந்த வருஷம் வந்து உண்டியல் சேமிப்பே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேலஞ்ச் மாதிரி எடுத்துக்கிட்டு ஃபைவ் மந்த், அதுக்கப்புறம் சிக்ஸ் மந்த் அந்த மாதிரி சேலஞ்ச் மாதிரி எடுத்து போடலான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு இருக்கேன். எப்படி வருதுன்னு தெரில, பார்ப்போம். இதில் வந்து two hundred, hundred, twenty, ten, five rupees எல்லாமே வந்து தனியாக வந்து நோட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அப்போ தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் இது என் பையன்கிட்டேருந்து காப்பாற்றுறது ரொம்ப பெரிய வேலையாக இருந்தது. அவர் வந்து அதை களைச்சோட களைச்சோட பார்த்துக்கிட்டே இருந்தார். ஒரு வழியாக எல்லாத்தையுமே வந்து நோட் பண்ணி முடிச்சிட்டோம்.
லாஸ்ட் இயர் வந்து நோட்டு தனியாக, அப்புறம் காயின்ஸ் தனியாக, அதுக்கப்புறம் தம்பி உண்டியல் தனியாக அப்படின்னு சொல்லிட்டு மூணு உண்டியல் தான் வந்து வச்சுருந்தேன். இந்த வாட்டி வந்து அதையும் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேலஞ்ச் மாதிரி எடுத்துக்கிட்டு அதை வந்து பேங்க்லேயோ இல்லை ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியோ வந்து போடலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருக்கேன். அதே மாதிரி தம்பியோட சேவிங்ஸ் வந்து இப்போல்லாம் வந்து பேங்க்கில் வந்து கிட்ஸு சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுன்னு சொல்லிட்டு நிறையா வந்து வந்துடுச்சு. அந்த மாதிரி வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரூர் வைசியா பேங்க்லலாம் வந்து தேர்ட்டின் வை இயர்ஸ் வரைக்குமே வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. நம்ம சின்ன வயசுலலாம் வந்து அஞ்சல் சேமிப்புன்னு சொல்லிட்டு போஸ்ட் ஆஃபீஸில் பண்ணுவோம் இல்லையா, சிறு சேமிப்புன்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி வந்து இப்போ பேங்க்லேயுமே வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. அதில் போடலான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஐடியாவில் இருக்கேன். அது அது அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் அது என்ன டீட்டெயில்னு சொல்லிட்டு நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். அப்புறம் டிஜி கோல்டில் வந்து நான் லாஸ்ட் இயர் வந்து போட்டிருந்தேன். அது எடுத்துட்டேன், காயின்லாம் எடுத்தாச்சு. அது எப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ வந்து அதுக்காக தனியாக வந்து ஒரு வீடியோ போடுறேன். அது வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது, ஓகே தான். நம்மளுக்கு எப்பப்பெல்லாம் வந்து அமௌண்ட் வந்து கையில் கிடைக்குதோ அந்த அமௌண்ட்டை வந்து அதில் போட்டுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா இவ்வளோ அமௌண்ட்டு தான் இப்போ தான் கட்டணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. அது வந்து நம்மளுக்கு வந்து கோல்டாக சே சேவிங்ஸ் ஆகும், நம்ம சேவ் ஆகும். கடைசியில் வந்து நமக்கு வந்து கோல்டாக சேவ் ஆகிறத வந்து அவங்க வந்து அமௌண்ட்டாக க கன்சிடர் பண்ணி அது ஒரு கால்குலேட் பண்ணி கொடுக்குறாங்க. ஓகே, நம்ம வந்து கையில் வச்சுட்டு அதை வந்து செலவு பண்ணுறதுக்கு இந்த மாதிரி போட்டால் வந்து அது வந்து கோல்டாக கிடைக்கும். ஸோ அதுவும் வந்து ஒரு ஒரு வகையில் வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. அதை பற்றின வந்து நான் அந்த காயின் வச்சு நான் இன்னொரு வீடியோ நான் போடுறேன். இப்போ வந்து டோட்டல் அமௌண்ட் வந்து தௌசண்ட் த்ரீ செவன்ட்டி த்ரீ வந்திருக்கு. போன வாட்டி நைன் ஹண்ட்ரட் வந்தது, இந்த வாட்டி தௌசண்ட் த்ரீ செவன்ட்டி த்ரீ வந்திருக்கு. நெக்ஸ்ட் இயர் வந்து இந்த வருஷம் வந்து இனிமேல் தான் ஆரம்பிக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த அமௌண்ட்டு வந்து என்ன பண்ணேன்றது வந்து இன்னொரு வீடியோவில் போடுறேன். பாய்.